கைஸ், லேட்டஸ்ட் லைவ் எபிசோடெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு ஐயோ என்னடா பண்ணுறீங்க, ஆனால் ஒன்றும் அங்கங்கே நின்றுக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிடக்கீங்களேடா அப்படின்ற மாதிரி இருக்குது. என்ன நடந்தாலும் சரிடா நான் சமைச்சிக்கிட்டே இருப்பேன்டான்ற மாதிரி கனி ஒரு பக்கம் சமைச்சிக்கிட்டே கிடக்காங்க, எதையுமே கண்டுக்காம கொள்ளாமல். இங்கே ஒரு பக்கம் எந்நேரமும் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டே கிடப்போம்டா அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே கிடப்போம்டான்னு ஒரு சில பேரும், நீங்கள் என்னென்ன பண்ணுங்கடா நாங்கள் ஓரமாக தான்டா உட்காந்துருப்போம், வேலையும் செய்ய மாட்டோம், சண்டையும் போட மாட்டோம், பேசவும் மாட்டோம்டா அப்படின்னு சில பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. செம்மையாக வந்துட்டு கடுப்பாக இருக்குங்க. எல்லாமே வந்துட்டு ஈக்குவலைஸாக பண்ணாதான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இங்கே திடீர்னு சண்டை போடுறானுங்க, ஆனால் ஒன்றா சண்டை போடுறானுங்க. சில பேர் சும்மா உட்காந்துருக்கிறேன்றாங்க, சில பேர் சமைச்சிட்டு கிடக்குறேன்றாங்க, சில பேர் எங்கேயும் ஏதோ மூலையில் உட்காந்துக்கிறேன்றாங்க. இப்படியே கிடந்தா எப்படா ஓட்டுவீங்க? பிக் பாஸ் எந்த டாஸ்கையும் கொடுக்கவும் மாட்டேங்கிறாரு. இவங்க சண்டை போடுறதை ரசித்து பார்த்துட்டு இருக்காரு போல. இதெல்லாம் ஒரு சண்டையாடா அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ்க்கும் வியானாக்கும் வந்துட்டு புதுசாக சண்டை வந்துடுது. பிரவீன் சும்மா இல்லாமல் வந்துட்டு ஏதோ இந்த டைமும் ஏதோ ஒரு திவாகர் கிட்ட வம்பு இழுக்கிற மாதிரி வியானா கிட்ட ஏதோ பேசி வச்சிருப்பார் போல இருக்கு. வியானா சாதாரணமாக பேசுனதை இவர் வந்துட்டு இது பண்ணிட்டு என்ன இவர் பேசின விதம் எப்படி இருந்துச்சுன்னா, நீ வந்து உன்னை வந்து உன்கிட்ட சரக்கு இல்லை ஒரு நாளுக்கு மேலேன்னு சொன்னதுனால நீ என்ன வச்சு கண்டென்ட் பண்ண பார்க்குற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு நீங்கள் சொன்னது அப்படின்னு சொல்ல வராங்க அப்சரா. ஆனால் இவர் என்ன புரிஞ்சுக்கினார்னா வியானா தான் அப்படி சொன்னாங்கன்னு நினச்சிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு அங்கேருந்து ஏந்து போகிறாரு. வியானா போய் பேசுகிற ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் அவருக்கு பிடி கொடுக்காம பேசுகிறாரு. கடைசியில் வியானா வந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு பேசுகிறீங்க, இப்போ உங்களை மனுஷனாக மதிச்சு தான் நான் வந்துட்டு உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏஞ்சி என்னை கண்டுக்காம நான் பேசுறதை என்ன மதிக்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் என்னை பார்க்கலாம்ல, அதை கூட செய்யாமல் திமிரா போயிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சமாச்சும் மதிக்க கற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது என்னடா புது சண்டையாக இருக்குது, ஒரு வேளை இதுவும் கண்டென்ட்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. எவன்டா இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணது அப்படின்றாப்புல இருக்குது. சும்மா சும்மா வந்து சண்டை போடுறாங்க, இல்லை தேவை காரணமே இல்லாமல் சண்டை போடுறாங்க, இல்லை அப்படி சும்மா உட்காந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ பிக் பாஸ் ஏதாவது டாஸ்க்கு குடியா, அப்போ தான் இவங்க சட்டு புட்டுன்னு இந்த சண்டைகளை எல்லாம் நிறுத்திவிட்டு டாஸ்கில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது பார்க்கும்போது. இன்னொரு பக்கம் இங்கே விஜே பாரு வேலை செய்கிறாங்க வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் லைவ்ல பார்க்கும் போது எல்லாம் வந்துட்டு அவங்க வேலை செய்கிற மாதிரியே தெரில, வா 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 வான்னு பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு பக்கம் சுபிக்ஷா கிட்ட போய் சண்டை வலிச்சிட்டு இருக்காங்க, சுபிக்ஷா வேலை வாங்குறாங்க, அவங்க வந்துட்டு என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் சுபிக்ஷா சொன்ன விதமும் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. சரியா இல்லை தூசியாக இருக்குது தொடைன்னு சொல்கிற இடத்துல வந்துட்டு என்னக்கா நீங்கள் இன்னைக்கு கண்ணாடி போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டால் யாராக இருந்தாலும் அந்த இடத்துல கோவப்பட்டு என்ன எனக்கு கண்ணு தெரியலன்னு சொல்கிறியா, நான் லென்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன், கண்ணாடி தான் போடுவேன், அதை யார் நீ கேட்கறதுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சண்டை போட்டாங்க. என்னதான் இருந்தாலும் கரெக்டு தான், ஆனால் அதையே வளைச்சி வளைச்சி எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான் ரொம்ப தப்பு.
சுபிக்ஷா அது மட்டும் அதோட வீட்டில் இவங்க வந்துட்டு மேட்டை காலால் இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, என்னக்கா இடுப்பு வலிக்குதா, இடுப்பு குனிய முடியலையோ அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்கிறாங்க. இதை கேட்கும் போதும் வந்துட்டு பாரு டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னமோ தெரியல, சுபிக்ஷாக்கும் பாருக்கும் முதல்லேருந்தே வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகலை. ஆனால் உன்னா வந்துட்டு ஃபைட்டிங்கே நடக்குது. இதை பார்த்து கொஞ்சம் பேர் ரசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவில் நம்ம திவாகரும் நம்ம பார்வதியும் வந்து அப்பப்போ வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூர்யா படத்துது, இந்த படம் அந்த படம்னு சொல்லிட்டு செம்மையாக வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு நடித்து காமிச்சிட்ருக்காங்க. பார்க்க கொஞ்சம் கணக்கொடூரமாக இருந்தாலும் அந்த சண்டையை காட்டிலும் இதுவே பரவாயில்லடா தேவலாண்டா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஒன்றுத்துக்கும் பெறாத சண்டையை போட்டு விட்டுட்டு இதெல்லாம் ஒரு சண்டைன்னு சொல்லிட்டு அதை வேறு லைவ்ல போடுறாங்கங்க. செம காண்டா இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.